மேஜரான ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது அப்படின்னு இருக்குது. சில ஆப்போசிஷன்ஸும் சில ஜெல்லசி, அதாவது போராமைகள், போட்டிகள் வந்து வர இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அவங்களுடைய லவ் வந்து என்ன ஒரு பொசிஷன் போகணும், என்ன ஸ்டேட்டஸில் போகணும் அப்படின்றத இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணால் அது நடக்கும். ஸோ இவங்களோட மணி ஃப்ளோ வந்து ஏதாவது ஒரு புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. யூனிவர்ஸ் அதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ பிரயாணங்கள் மேற்கொள்றதுனால அவங்களுடைய கிரேட் வந்து உயரும். இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். சில பேருக்கு அது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Tarot Card Reader Sara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஒவ்வொரு பையில சூஸ் பண்ணுறவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது, நிறைவாக யூனிவர்சல் அவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சிஸ்டர்? 3 பைல் வச்சுருக்கீங்க இல்லையா, அது என்னென்னன்றது மட்டும் சொல்லிடுங்களேன்.
ஸோ இப்போ இந்த 15 டேஸ் ப்ரெடிக்ஷன் பார்க்குறவங்க பைல் செலெக்ஷன் மூலிமா பார்க்கணும். ஸோ அவங்களோட எனர்ஜி எந்த பைலுக்கு கனெக்ட் ஆகுதுன்றது தான் இது விஷயம். ஸோ ஒரு ஒரு பைல் நான் இப்போ காட்டுவேன். அதில் ஏதாவது ஒரு பைலை வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு அமைதியான மைண்ட் செட்டுக்கு ஒரு deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டில் ஒரு பைலை வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஒரு ஒரு பைலுக்குமான மெசேஜ் அண்ட் ரீடிங் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாகவே கொடுத்துருவோம். ஸோ இப்போ வந்து பைல் செலெக்ஷன் காட்டுறேன். Pile number 1 yellow colour crystal. Pile number 2 purple colour crystal. Pile number 3 green colour crystal. So இந்த 3 கிறிஸ்டலில் ஏதாவது ஒரு கிறிஸ்டலை அவங்க சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கான ரீடிங் மெசேஜஸ் வந்து அவங்க பார்த்துக்கலாம்.
நிச்சயமாக எல்லோ கலர் கிறிஸ்டலில் சூஸ் பண்ணவங்களுக்கான இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாட்கள் வந்து எப்படி இருக்க போகுது காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை?
ஸோ அடுத்த 15 நாட்களை உங்களோட காதல் வாழ்க்கை பொறுத்தவரை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மேஜரான ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது அப்படின்னு இருக்குது. ஸோ மேஜராக சந்தோஷப்படக்கூடிய அளவில் இல்லை, இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கணும் அப்படின்ற சில விஷயங்களும் அவங்க பிளான் பண்ண போகிறாங்க இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்கான ஒரு ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்றதும் அவங்களுக்கு வந்து தெரிய வர மாதிரி இருக்குது. மோர் ஓவர் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் தான் இருக்கும் நெக்ஸ்ட் 15 டேஸ்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்யூச்சர் பிளான் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. ஃப்யூச்சர்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே காதல் போகிறது திருமணத்தில் தானே இருக்கும். அப்போ இவங்களை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றம் வந்து ஏற்படும். மன ரீதியான ஆறுதல் கிடைக்கும்.
இவங்களும் இவங்க பார்ட்னரும் ஏதாவது ஒரு வெக்கேஷன், ஏதாவது ஒரு அவுட்டிங் போயிட்டு வரும்போது இன்னும் 2 பேருக்கும் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ஸ்லாம் மறைஞ்சு, பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு மன ரீதியான நல்ல பாசிட்டிவான மாற்றங்கள் வந்து அடுத்த 15 டேஸில் ஏற்பட இருக்குது.
கண்டிப்பாக. இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்குது?
ஸோ இவங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து இந்த 15 டேஸில் சில ஆப்போசிஷன்ஸும் சில ஜெல்லசி, அதாவது பொறாமைகள், போட்டிகள் வந்து வர இருக்குது. ஸோ அந்த போட்டி பொறாமை இருக்கிறதுனால இவங்க வந்து செய்கிறத கரெக்டாக செய்யணும், தெளிவாக செய்யணும். ஏன்னா இவங்க எப்போ மிஸ்டேக் பண்ணுவாங்க, அதை எப்போ நம்ம சுட்டி காட்டலான்னு இருப்பாங்க இவங்களை டவுன் பண்ணுறதுக்காக. ஸோ அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும்.
நிச்சயமாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் மணி அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அன்றாட வாழ்க்கையில் மணி ஃப்ளோ இவங்களுக்கு வந்து இந்த 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் எப்படி மேம் இருக்குது?
ஸோ இவங்களுக்கு மணி ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஸோ புதிய பண வரவுகள் வந்து கிடைக்கும். பண வரவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம்லாம் இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அவங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ அதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
நிச்சயமாக. நிறைவாக வந்து இவங்களுக்கு யூனிவர்ஸு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன மேம்?
ஸோ யூனிவர்ஸ் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்களுக்கு எந்த ஆஃபர்ஸ்லாம் வருதோ அதை சந்தோஷப்படுத்திக்கணும். எதெல்லாம் கைவிட்டு போகுதோ அது நம்மளுக்கானது இல்லை. ஸோ கைவிட்டு போயிருக்குன்னா வேறு ஒரு ஆஃபர் வருது அப்படின்னு சொல்லிட்டு மனசை வந்து தேத்திக்கணும். ஸோ ரொம்ப தெம்பாகவும் உற்சாகத்துடனும் இருக்கணும். ஏன்னா இந்த 15 டேஸில் சில ஆஃபர்ஸ் வந்து கையை விட்டு போகிறதுக்கும் இருக்குது, சில ஆஃபர்ஸ் வந்து கை கூடவும் இருக்குது. ஸோ வந்தால் அதை அக்செப்ட் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணணும். வராதது கைவிட்டு போகிறத பற்றி கவலைப்படக்கூடாது. அடுத்து ஆஃபர் வரும் அப்படின்ற ஒரு முனைப்போடு இருக்கணும். ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதும். ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு அவங்களுக்கு நிச்சயமாக திறந்தே ஆகும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக மேம். இப்போ பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு அடுத்த 15 நாளில் காதல் வாழ்க்கை எப்படி மேம் இருக்குது?
ஸோ இவங்களுக்கு நெக்ஸ்ட் 15 டேஸ் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அவங்களுடைய லவ் வந்து என்ன ஒரு பொசிஷன் போகணும், என்ன ஸ்டேட்டஸில் போகணும் அப்படின்றத இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணால் அது நடக்கும். ஸோ லவ் சார்ந்த விஷயங்களை நெக்ஸ்ட் 15 டேஸில் ப்ரேயர் மேனிஃபெஸ்டேஷன் மூலயமா அவங்க சாதிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இவங்களுடைய லவ் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக கூட மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்து இவங்களுடைய லவ் ஸ்டேட்டஸ், அந்த சுச்சுவேஷன் போகும், அந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படின்னு இருக்குது.
கண்டிப்பாக. இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து இவங்க பார்ட்னர் வந்து சடனாக இவங்களுக்கு ஏதாவது இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறது, பிடிச்ச இடங்களுக்கு கூட்டு போகிறது, அது மாதிரி சர்ப்ரைசஸ் வந்து கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் 15 டேஸ் அவங்களுக்கு வந்து அந்த சடனாக ஒரு சந்தோஷம் நடக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது.
சர்ப்ரைஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
ஸோ கரியரை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ரொம்ப நாட்களாக ஏதாவது ஒரு அப்கிரேடுக்கு போகணும், ஸோ ஒரு ஹெட் ஆஃப் the பொசிஷனுக்கு போகணும், இல்லை வந்து நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னா ஸோ அதெல்லாம் கை கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆர் ஃப்யூச்சருக்கு அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் போகணும்னா இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் அதற்கான ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா. இவங்களுடைய மணி ஃப்ளோ எப்படி மேம் இருக்கு?
ஸோ இவங்களோட மணி ஃப்ளோ வந்து ஏதாவது ஒரு புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. யூனிவர்ஸ் அதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ ஏதாவது ஒரு புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஆல்ரெடி ஒரு ஒர்க்கில் இருக்கிறாங்க, ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருந்தாலும் சரி, ஒர்க்கில் இருந்தாலும் சரி, மேற்கொண்டு அடிஷ்னலாக ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு வந்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஜாப்க்கே போகாமல் சம்பாதிக்காமலே முடியாமலே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும் இந்த யூனிவர்ஸ் நெக்ஸ்ட் 15 டேஸில்.
நிச்சயமா. நிறைவாக வந்து பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நெக்ஸ்ட்டு 15 டேஸில் இவங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அடிக்கடி குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு வெளியே வெக்கேஷன் அவுட்டிங் மாதிரி போயிட்டு வரணும், இல்லை ஒரு கோவிலுக்கோ, இல்லை பக்கத்தில் ஏதாவது ஒரு பார்க்கோ, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தால் கூட வாரத்தில் ஒரு நாள், இல்லை ஒரு 4 நாளைக்கு ஒரு நாள், அந்த மாதிரி அவங்க கன்வீனியன்ட் டைமில் அடிக்கடி அவங்களோட ஃபேமிலியை வெளியே கூட்டிகிட்டு போகணும். அவங்களுடைய குழந்தைங்களோட ஃபேமிலியோட அவங்களோட அம்மா அப்பாவோட அவங்க ஹாப்பியாக இருக்கணும். ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த விஷயத்த அவங்க பண்ணாங்கன்னா மற்ற எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனை யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ அடுத்ததாக க்ரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான காதல் வாழ்க்கை 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் எப்படி மேம் இருக்குது?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கை நெக்ஸ்ட் 15 டேஸ் எப்படி இருக்கும்னா, காதல் சார்ந்த விஷயங்களில் இவங்களும் இவங்களுடைய பார்ட்னருடைய ஒரு பெண், அதாவது அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இல்லை எல்டர் சிஸ்டர், ஸோ இவங்களுக்கு தெரிய வர்றதுக்கோ இல்லை அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. மோரோவர் அவங்களுடைய ஒரு சஜஷன், ஐடியாஸ் இல்லை சப்போர்ட் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது நெக்ஸ்ட் 15 டேஸில்.
கண்டிப்பாக. இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து ஒரு அப்கிரேட் ஆக போகுதுன்னு இருக்குது. இப்போது ரீசன்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு குழந்தைக்கான பிரார்த்தம் அது விஷயம் வந்து உருவாகும். ஸோ இல்லை ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆகிட்டு கிட்ஸ்லாம் இருக்குன்னா ஸோ இன்னும் அந்த மேரேஜ் லைஃப் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயம் வந்து நடக்கும். ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மை ஏற்படும். ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப பேலன்சிங்காக போவாங்க. இதனால் அவங்களுடைய திருமணம் சார்ந்த அந்த உறவு வந்து கொஞ்சம் மேம்படுற இருக்குது அப்படின்னு இருக்கு.
பாண்டிங் இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை பொறுத்தவரை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய கரியரில் திடீர் பிரயாணங்கள் வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ பிரயாணங்கள் மேற்கொள்றதுனால அவங்களுடைய கிரேட் வந்து உயரும். ஸோ அவங்களுடைய கரியரில் ஸோ ஒரு பொசிஷன்லேருந்து இன்னொரு பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆவாங்க.
சேஞ்ச் ஆவாங்க. ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதுக்கான ஒரு பிரார்த்தம் உருவாகும்.
ப்ரொமோஷன் கிடைக்க போகுது அப்படின்னால ஆட்டோமேட்டிக்காக மணி ஃப்ளோ வந்துடுது. அப்போ இவங்களுடைய மணி ஃப்ளோ எப்படி மேம் இருக்கும்?
ஆமாம், இங்கே மணி ஃப்ளோ மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா பண ரீதியான விஷயங்களில் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத நபர்கள் கிட்டலாம் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்கள இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் பயங்கரமாக காயப்படுத்தும். ஸோ ஆல்ரெடி கொடுத்துருந்தா, குடுக்கல் வாங்கல் இருந்தால் கூட இந்த 15 டேஸ் அதற்கான ஆக்ஷன்ஸ் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பணம் ரீதியாக எல்லா விஷயங்களும் கொஞ்சம் பாஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைக்கிறது நல்லது.
கண்டிப்பாக காதல், திருமணம், இந்த கெரியர் அப்படின்னு சொல்லும்போது பாசிட்டிவாகவே சொன்னோம். கடைசியாக அந்த மணி வரும்போது அதுவும் பாசிட்டிவாக இருக்கும்னு நினச்சிருப்பாங்க.
ஆமாம்.
அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கான UniverseMessage என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜே அதான் வருது. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். சில பேருக்கு அது திருடு போக சான்சஸ் இருக்கும். இல்லை வந்து எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, தேவையில்லாத பொருட்கள் வாங்குறாங்கன்னா அது லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மணி ஸ்கேமிங் அவங்களுக்கு இந்த பீரியடில் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணம் ரீதியான விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் ரீதியான விஷயங்களை மட்டும் 1க்கு 10 வாட்டி யோசித்து செய்யணும் அப்படின்றது தான் யூனிவர்ஸும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட்டாகவே இதை நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமா மேம். இப்போது 3 கிறிஸ்டல் இருக்குது, yellow colour, purple colour, green colour. இது ஒவ்வொன்றும் சூஸ் பண்ணவங்களுடைய வாழ்க்கை 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், மணி ஃப்ளோவாக இருக்கட்டும், எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத நேயர்களுக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.